அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நாம் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளர்கள் இவர்களுக்கான ஒரு காப்பகத்தை நிறுவ இருக்கிறோம். ஆகையினாலே இதுவரைக்கும் நாம் ஆதரவற்ற மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியவர்களுக்கு அவர்கள் இருப்பிடங்களிலே போய் நம்மால் இயன்ற சிறு சிறு உதவிகளை செய்து வருகிறோம். இப்பொழுதும் பெற்றோர் பராமரிக்க முடியாத நிலையில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளர்கள், தொடர்ந்து பிள்ளைகளால் பராமரிக்க முடியாத நிலையில் இருக்கக்கூடிய முதியவர்கள் அல்லது பிள்ளைகளால் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய முதியவர்கள். அடுத்து இன்னொரு கேட்டகரி, பிள்ளைகள் வெளிநாடுகளிலே, வெளி மாநிலங்களிலே, வெளியூர்களிலே இருப்பார்கள். தங்களுடைய பெற்றோர்களை பராமரிக்க முடியாத ஒரு சூழல்களில் இருப்பாங்க பெற்றோர்கள். இப்படிப்பட்டவர்களுக்காக ஒரு இல்லம், மறுவாழ்வு இல்லத்தை நாம் ஏற்படுத்தி அவர்களை பராமரிக்க திட்டம் பண்ணி இருக்கிறோம். ஆகையினாலே இந்த அமைப்பை உருவாக்குகிறதற்கு எங்களுக்கு நமக்கு நன்கொடையாளர்கள் தேவை, நிதி உதவி செய்யக்கூடியவர்கள் தேவை. ஆகையினாலே இந்த காணொலியை காண்கிறவர்கள் உங்களால் இயன்ற உதவிகளை செய்வீர்களானால் இப்படிப்பட்ட கைவிடப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய முதியவர்கள், மாற்றுத்திறனாளர்களை நாம் எடுத்து பராமரிக்க முடியும். ஆகையினாலே அறு ஆறுதலின் கரங்கள் என்கிற அறக்கட்டளையை நாம் அமைத்திருக்கிறோம். அதன் மூலமாக இந்த சேவையை செய்ய திட்டமிட்டிருக்கிறோம். ஆகையினாலே உதாரத்துவமாய், உணர்வு பூர்வமாய் நீங்கள் இந்த மிகப்பெரிய ஒரு உன்னதமான உயரிய தர்ம செயல், புண்ணிய செயலிலே பங்கு கொள்ளும்படி உங்களுக்கு அன்போடு கூட வேண்டுதல் விடுக்கிறேன். நான் உங்கள் செந்தில்குமார்.